அங்கவளும் மக்களோடல் அருசுற்றம் இல்லாதார் தங்கி வெறு உரமயங்கி என் செய்தீர் என தளர.
இங்குனக்கு என்னுடன் அணை ஒன்று இல்லை என.
இங்கு உனக்கென்னுடன் அணைவு ஒன்று இலை என எதிர் மறுத்து உங்கு தவ தோராங்கோர் பொது மடத்தில் உள் புகுந்தார்.
ஒன்றில்லை என மறுத்து உங்கு தவ தோராங்கோர் புதுமடத்தின் உள்புக்கார்.
இல்லாளன் இயல்பு வேறு ஆனமை கண்டிரவெல்லார் சொல்லாடாதிருந்தவர் பால் அணையாது துயிலாதாள்.
கல்லார் முன் பிற்றை நாள் இவர் கடுத்த பரிசுரைப்ப நல்லார்கள் அவர் திறத்து நாடியே நயந்துரைப்பார்.
பித்துற்ற மயல் அன்று பிரிதொரு சார்புளதன்று சித்த விகற்பம் களைந்து தெளிந்த சிவயோகத்தில்
வைத்த கருத்தினராகி
வரவில் பெருமையில் இருந்தார். இத்தகைமை அளப்பரிதார் யாராலும்
இத்தகவை அளப்பரிதார் யாராலும் என உரைப்பார்.
பற்றறுத்த உபதேசம் பரமர் பதம் பெற்றார் போல் முற்றும் உணர்ந்தனர் ஆகும் முன்னை நிலைமையில் உங்கள்
சுற்றமியல்பின கைதார் என்றுரைப்ப
எய்தார் என்றுரைப்ப துயரெய்தி.
மற்றவளும் மையலுற மருங்குள்ளார் கொண்டு அகன்றார்.
இந்த நிலைமையில் இருந்தார் எழுந்திருந்து ஆங்கான் நிறைகள் வந்த நெறியே சென்று வைத்த காப்பினில் உய்த்த.
முந்தை உடல் பொறை காணார் முழுதுணர்ந்த மெய்ஞான சிந்தையினில் வந்த செயல் ஆராய்ந்து தெளிகின்றார்.
தன்னிலவு ஆர் சடையார் தாம் தந்த ஆகம பொருளை மண்ணின் மிசை திருமூல வாக்கினால் தமிழ் வகுப்ப.
திரு அருளால் அவ்வுடலை கரபிக்க என் நிறைந்த உணர்வுடையார் ஈசரருள் என உணர்ந்தார்.
சுற்றி அக்குலத்துள்ளார் தொடர்ந்தார்க்கு தொடர்வின்மை முற்றவே மொழிந்தருள அவர் மீண்டே போனதன் பின்.
பெற்ற மீது உயர்ந்தவர் தாழ் சிந்தித்து பெருகாலம் செற்ற முதல் கடிந்தவர் தாம் ஆவடுதன் துறை சேர்ந்தார்.
ஆவடு தன் துறை அணைந்தங்கு அரும்பொருளை உற வணங்கி மேவுவார் புறக்குடபால் மிக்குயர்ந்த அரிசிலின் கீழ்.
தேவிருக்கை அமர்ந்தருளி
சிவயோகம் தலை நின்று பூவளரும் இதயத்து பொருளோடும் புணர்ந்திருந்தார்.
இருந்தார்.
ஊனுடம்பில் பிறவி வீடமோ தீர்ந்துலக தோருய ஞான முதல் நான்கும் அலர் நல் திரு மந்திரமாலை.
பான்மை முறை ஓர் ஆண்டுக்கு ஒன்றாக பரம்பொருளாம்
ஏனைய அணிந்தாரை ஒன்றவன் தான்
என எடுத்து.
முன்னிய அப்பொருள் மாலை தமிழ் 3000 சாத்தி மன்னிய 3000 தாண்டு இப்புவி மேல் மகிழ்ந்திருந்து.
சென்னிமதி அணிதாதம் திருவருளால் திரு கையிலை தன்னில் அணைந்தொரு காலும் பிரியாமை தாழ் அடைந்தார்.
நலம் சிறந்த ஞான யோக கிரியாசரியை எல்லாம் மலர்ந்த மொழி திருமூல தேவர் மலர் கழல் வணங்கி.
வளர்ந்த புகழ் திரு ஆரூர்
அமணர் கலக்கம் கண்ட
தளம்புளவு விரல் தந்தி அடிகள் திறம் சாற்றுவாம்.
எம்பிரான் திருமூல தேவநாயனார் மலரடிகள் சிற்றம்பலம்.
போற்றி போற்றி. தில்லையம்பலம்.
சிவ சிவ என்கிலர் தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாளும் சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர் சிவ சிவ என்ன
சிவகதிதானே.
சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்தன்று பொன்னொளி மின்னும் தவணச் சடைமுடி தாமரையானே. யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுக்கொரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போதொரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே. அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார். அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. ஆரூரமந்தரசே போற்றி.
சீரா திருவையாரா போற்றி.
எம்பிரான் திருமூல தேவநாயனார் மலரடிகள் திருஞான சம்பந்த பெருமான் திரு ஆவடுதுறை தலத்தை அடைந்து வழிபடும் காலத்து திருமூல தேவநாயனார் திருவாய் மலர்ந்தருளிய ஓலைச்சுவடிகள் அங்கு இருப்பதை இறைவன் வெளிப்பட்டருள விரும்பி திருஞான சம்பந்த பெருமான் தன்னுடைய தந்தையார் வேள்விக்கு பொருள் கேட்க திருஞான சம்பந்த பெருமான் ஆவடுதுறை பெருமானிடம் இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையே.
போற்றி போற்றி. அதுவோ உனதின்னருள் ஆவடு துறை அரணே.
பேரிடர் பெருகியோர் பிணிவரினும் சீருடை கழலார் சிந்தை செய்யே.
பேருடை மணிமுடி ராவணனை ஆரிடர் படவரை அடர்த்தவனே.
இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையே.
அதுவோ உனதின்னருள் ஆவடு துறை அரணே.
உண்ணினும் பசிப்பினும் உறங்கினும் நின் உன்மலர் அடியலால் உரையாதின்னார்.
அன்னடும் கடிகமழ் தாமரை மேல் அண்ணலும் அளப்பரிதாயவனே.
இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையே.
அதுவோ உனதின்னருள் ஆவடு துறை அரணே.
ஆவடு தூரை பித்தொடு வேண்டும் என்ற பெரும் கருணையினாலே மூலன் உரை செய்த 3000 தமிழாக விளங்கக்கூடிய திருமந்திரத்தை பெருமானுடைய கருணையினாலே ஆவடுதுறை திருத்தலத்தின் கண்ணே அமர்ந்திருந்து ஆண்டுக்கு ஒரு பாடலாக அருளி செய்த திருமூல தேவநாயனாருடைய அருள் வரலாறு சிந்திக்கப்படுகின்றது. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருச்சிற்றம்பலம். திருக்கைலை மலையிலே திரு நந்திதேவரின் அருள் பெற்ற ஒரு சிவயோகியார் இருந்தார். அனிமாமதி சித்திகள் கைவர பெற்றவர். அகத்திய முனிவரை காணும் ஆசையால் பொதிகை மலை நோக்கி வந்தார். கேதாரம், நேபாளம், காசி, விந்தம், சீபற்பதம், காளத்தி, திருஆலங்காடு, காஞ்சி, தில்லை ஆகிய திருத்தலங்களை வணங்கி திரு ஆவடுதுறைக்கு எழுந்தருளினார். நீங்காத விருப்பத்துடன் அங்கிருந்து செல்லும்போது காவிரி கரையில் பசு கூட்டங்கள் புலம்பக் கண்டார். அவற்றை மேய்க்கும் இடையான் சாத்தனூரை சார்ந்த மூலன் ஆவான். அவன் விடம் தீண்டி இறந்து கிடந்தான். அவன் உடம்பை சுற்றி பசுக்கள் கதறின, சுழலுதலை செய்தன, மோய்ப்பனவாய் இருந்தன. ஆனிரைகளின் துயர் தீர்க்க யோகியார் நினைத்தார். தம் உடலை ஓரிடத்தில் பத்திரப்படுத்திவிட்டு பிற உடலில் புகுதல் எனும் சக்தியால் மூலன் உடலில் தமது உயிரை செலுத்தினார். திருமூலராய் எழுந்தார். பசுக்களின் துன்பம் நீங்கியது. அவற்றுக்கு நீர் தந்து நிழலில் இருத்தி மாலையில் மலை நோக்கி செலுத்தினார். மனைவியார் இல்லத்திற்கு அழைத்தார். உன்னோடு எனக்கு தொடர்பில்லை என பொதுவிடத்தில் யோகியார் இருந்தார். ஊரார் சிவயோகியார் என தெரிந்து அவளை கொண்டு நீங்கினர். சிவயோகியார் தமது உடலை தேடினார். இறைவன் அதனை மறைத்து அருளினான். ஆகமங்களை திருமூலர் தமிழில் கூற இறைவன் எண்ணினான். திரு ஆவடுதுறையில் அரச மரத்தின் கீழிருந்து ஆண்டுக்கொரு பாடலாக 3000 மந்திரம் அருளினார் திருமூல தேவநாயனார். ஐப்பசி மாதம் அசுவதி திருநட்சத்திரத்திலே இறைவன் திருவடி நிழலில் இரண்டர கலந்து அருளினார். எம்பிரான் திருமூல தேவநாயனார் மலரடிகள் காவாய் கனகத்திரளே போற்றி.
போற்றி போற்றி.
அம்பிகா சொக்கநாதேஸ்வர சுவாமி தேவதா சிவாய நமாவோம், மகேஸ்வராய நமாவோம், சம்பவே நமாவோம், விநாயகரே நமாவோம், சசி சேகராய நமாவோம், வாமதேவாய நமாவோம், விருபாட்சாய நமாவோம், கவர்தினே நமாவோம், சங்கராய நமாவோம், சூலவானதே நமாவோம், கட்வாங்கியே நமாவோம், விஷ்ணுவல்லவாய நமாவோம், சிவகிருஷ்ணாய நமோ, அம்பிகா நாதாய நமாவோம், ஸ்ரீகண்டாய நமாவோம், பக்தவத்சலாய நமாவோம், பவாய தேவாய நமாவோம், சர்வாய தேவாய நம, ஈசானாய தேவாய நமாவோம், பசுபதோர் தேவான் ருத்ராய மகதோ தேவான் ஸ்ரீமதி மீனாட்சம்பிகா சமேத சொக்கநாதேஸ்வர சுவாமி தேவதா நானாவித பரிமந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தூபம் மறந்தறியே தமிழோடிசை பாடல்
மறந்தறியே மலம்பீனிலும் உன்னை மறந்தறியே உன்னாமம் என்னாவே மறந்தறியே
உணர்ந்தார் வரையில் பலி கொண்டுடல்வாய் உடலுள் ஒரு தூணை தவித்தருளாய்.
தேவடியே மதிலை கெடில வீரட்டான துறையம்மானே.
கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாகம் விளக்கியே பன்றிகாதை நாகங்களை வைத்து அர்ச்சனை செய்தபின்
உந்தினாவிதத்தில் ஆதி சுவைதத்தினில் கொங்கினார் நாயகர் கொந்தளித்தே அருள் செய்ய
ஓசை ஓவியெல்லாம் ஆனாய் நீயே, உலகிற்கு ஒருவனாய் நின்றாய் நீயே.
மலையான் மருகனாய் நின்றாய் நீயே.
பேச பெரிதும் நீயாய் நீயே, பிரானாய் அடியில் வைத்தாய் நீயே.
திருவையார் அகலாத செம்பொற்சோதி.
திரு ஐயாய் அகலாத செம்பொற்சோதி. பிரான் திருமூல தேவநாயனார் மலரடிகள் சிற்றம்பலம்.
போற்றி போற்றி.
நன்றுடையானை தீயதிலானை நரை வெள்ளேறு ஒன்றுடையானை உமையொரு பாகம் உடையானை சென்றடையாத இருவுடையானை சிராப்பள்ளி குன்றுடையானை கூரையின் உள்ளம் குளிருமே. இட்டமணாளர் நிரம்ப அழகிய சித்தத்திருப்பரால் அன்றே என்னும் சித்தத்திருப்பவர் தென்னல் பெருந்துறை அத்தரானந்தரால் அன்னமாய் விசும்பு பரந்த என் தேட அங்கனே பெரிய நீ சிறிய என்னை ஆள் விரும்பி என் மனம் புகுந்த எளிமையை என்றும் நான் மறக்கேன். உன்னம்மாள ஒருவனாம் இருவா முக்கனா நாப்பெரும் கடந்தோள் கண்ணலே தேனே அமுதமே கங்கை கொண்ட சோழே தரத்தானே. மண்ணுக தில்லை வளர்க நம்பத்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின்சை மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணனடை மடவாள் உமைகோனடியோ முக்கள் புரிந்து பின்னை பிறவியறுக்க நெறிதந்த பித்தருக்கு பல்லாண்டு பொழுதுமே. ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி வேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியா நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. பிரான் திருமூல தேவநாயனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
மலை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலமிடி அருமறை சிறப்பில் மேலாய்
யோகமாகும் திருச்சிற்றம்பலத்து நின்ற ஒப்புடன் அருள் செய்கின்ற உண்மையை போற்றி போற்றி.
விளக்கு நூல் வழியினைத்தும் பிறவியின்றி வாழ்வில் திருக்கூட்டம் பழுந்திரஞ்சும் பெரும்பேறு நான் பெற்றேனாய். நமவோ
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நமவோ.
ஓம் நம சிவாய.
சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருமூல தேவநாயனார் மலரடிகள். இல்லை வாழந்தனகமடியார்க்கும் அடியே திருநீலகண்ட குயவனார் அடியே.
என்னாத இயப்பறைக்கும் அடியே இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியே.
வெள்ளமாமிக வல்லமை பொருள் அடியே விரிவொன்று குன்றையார் விரல்மிண்ட அடியே.
அல்லினன் முள்ளையதாம வீதி கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே.
இலை மலிந்தவர் நம்பி எறிபத்த அடியே ஏனாதி தன்னடியார்க்கும் அடியே.
கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்ப கடியே கடவூரில் கலையந்த அடியார்க்கும் அடியே.
மலை மலிந்த தோள் வள்ளல் மான கஞ்சாறர் இன்றாத வான்தாயன் அடியார்க்கும் அடியே.
அலைமலிந்த புனல் மங்கை ஆனாய கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
உண்மையாலுலகாண்ட மூர்த்திக்கும் அடியே முருகனுக்கும் முருத்திர பசுபதிக்கும் அடியே.
செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியே திருக்குறிப்பு தொண்டதம் அடியார்க்கும் அடியே.
மெய்மையே திருநீரி வழிபடானித்த பெருந்தெழுந்த தாதைத்தால் மழுவினாயேத்த.
அம்மையானடி சந்தி பெருமானு கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
திருநின்ற செம்மையே செம்மையார் கொண்ட திருநாவுக்கரையன் தன்னடியார்க்கும் அடியே.
பெருநம்பி குலச்சிறை தன்னடியார்க்கும் அடியே பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியே.
ஒரு நம்பியார் பூதி அடியார்க்கும் அடியே ஒளி புனக்கு சாத்த மங்கை நீலநகர் அடியே.
அருணம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
வம்பராவரி வண்டு மனம் நார மலரும் மதுமலனன் கொன்றையான் அடியலால் பேணாய்.
எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியே ஏயர்கோன் கலிகாமன் அடியார்க்கும் அடியே.
நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியே நாட்டமிகு தண்டி கும்மூர்க்கர்க்கும் அடியே.
அம்பரா சோமாசி மாறனுக்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
வார்கொண்ட வனமுலையால் உமை பங்கன் கழலே மறவாது கல் எறிந்த சாக்கியர்க்கும் அடியே.
உமை பங்கன் கழலே மறவாது கல் எறிந்த சாக்கியர்க்கும் அடி சீர்கொண்ட புகழ் வல்ல சிறப்பொழிக்கும் அடியே செங்காட்டன் குடிமேய சிறு தொண்டற்கடியே.
கார்கொண்ட கொடை கலரி தரிவார்க்கும் அடியே கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியே.
கடல்காழி கணநாதன் அடியார் ஆர்கொண்ட வேல் கூட்டன் களந்தை கொனடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
பொய்யடிமையில் இல்லாத புலவர்க்கும் அடியே பொழில் கருவூர் துஞ்சிய புகழ் சோழர் அடியே.
பொழு கழுவு துஞ்சிய புகழ் சோழர் மெய்யடிய நரசிங்க முனையடைய கடியே விரிதிரை சொல் கடல் நாதை அதிபத்த கடியே.
வைத்தடிந்த வரிசிலையர் கலிக்கம்பர் கலியில் கலசத்து வரிஞ்சய கொனடியார்க்கும் அடியே.
ஐயடிகள் காடவர் கொனடியார்க்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
கரைகண்ட கழலடியில் ஆப்பு கொண்டிருந்த கனமுள்ள நம்பி காரி அடியே.
நிறை கொண்ட சிந்தையால் நெல்வேலிரன்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியே.
துறை கொண்ட
கொண்ட செம்பவளம் இருளகற்றும்
ஜோதி பொன்மயிலை வாயிலார் அடியார்க்கும் அடியே.
அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
கடற்கூசருலகெல்லாம்
மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்களைக்கும் தஞ்சை மன்னவனாம் செருந்துணை தன் அடியார்க்கும் அடியேன். புலியதன் மேலறவாட ஆடி உன்னடிக்கே மன வைத்த புகழ்
ஆடி துணைக்கும் அடியே.
அற சூழ்ந்த வேல் நம்பி தோற்புளிக்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மா காலே.
பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியே. பரமனையில் பாடுவார் அடியார்க்கும் அடியே.
சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியே திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியே.
முப்போதும் திருமேனி தீட்டுவார் அடியே. முழு நீர் பூசிய முனிவர்க்கும் அடியே.
அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
மன்னிய சிமறை நாவன் நின்ற ஊர் பூசல் பரிவலயம் நாணி புனேசனுக்கும் அடியே.
என்னவனாய் உலகாண்ட செங்கனார்க்கடியே திருநீலகண்டத்து வாணனார்க்கடியே.
என்னவனமரனடியே அடைந்திட்ட சடையர் இசைஞானி காதலன் திருநாவலூர் போல்.
அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மான் அன்பராவாரே.
ஆரூரமந்தரசே போற்றி.
சீரார் போற்றி.
திருமூல தேவநாயனார் மலரடிகள் வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க,
போற்றி போற்றி. மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறையில்லா உயிர்கள் வாழ்க,
நான்மறை அறங்கள் ஓங்க,
நல்தவம் வேள்வி மல்க,
மேன்மைகொள் சைவ நீதி
விளங்குக உலகமெல்லாம்.
சைவ நீதி
விளங்குக உலகமெல்லாம்.
சைவ நீதி.
விளங்குக உலகமெல்லாம்.
திருமூல தேவநாயனார் மலரடிகள்
போற்றி போற்றி.
அரசே போற்றி.
சீரா திருவையாறா போற்றி.
ஆரூரா
தியாகேசா
தியாகேசா
ஆரூ
தியாகேசா ஆரூரா.
வான்புகழ் நின்றடிக்கும் இரவி உலகெல்லாம்.
வானவரானினம் வீரதன்குணவேந்தன் முங்குக.
ஆய்க தீயது எல்லாம் புகழ்க வையகம் உயர்ந்தின்றே.